பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அரசாங்க தரப்பால் சந்தித்த பொழுது அரசாங்க தரப்பால் சிறுபான்மை கூட அந்த கொண்டு சந்திப்போயிருக்கிறேன் தமிழர்கள் இல்லை தமிழர்கள் சந்திக்கிற குழு தமிழர்கள் இல்லை அவங்களுடைய நிலப்பாடை மாத்திரமே சொல்லிவிட்டு இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய இன பிரச்சனை இருக்கின்றதை கூட முற்றாக மூடி மறைச்சிருப்பார்கள் ஆனால் அரசாங்கத்தினால் பாரத பிரதமரை ஒரு தமிழ் பேசும் சகோதரனை கூட அழைத்து போகவில்லை இந்த மக்கள் உணர ஒட்டுமொத்த மட்டக்கிழப்பு மாவட்டத்துக்கான ஒதுக்கீடுகளுடைய தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு வெறும் ஐம்பத்தோரு மில்லியன் ரூபா காசு தான் இந்த மாவட்டத்துக்கான ஒதுக்கீடு நாடு முழுவதும் இருந்த பொழுது இலங்கை தமிழரசு கட்சியோடு இருந்தது அந்த இலங்கை வரைவு படத்தை பார்க்கும் பொழுது அனைவருக்கும் தெரிந்து அரசாங்கம் பெரும் அச்சத்தை அச்சத்துக்கு மத்தியில் இருக்கிறார்கள் இருபத்தி மூன்றாம் ஆண்டிலேயும் ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் இருந்து அரசாங்கம் செய்த சில சதிகளின் காரணமாக அந்த தேர்தல் நடைபெறவில்லை ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் இந்த பிரதேசத்திலே போட்டி போடும் வேட்பாளர்களுக்கான ஒரு அறிமுக கூட்டம் ஒன்றை நாங்கள் நடத்தியிருந்தோம் நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான அந்த கூட்டம் பெரிய கல்லாத்திலே மிக சிறப்பாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடத்திருந்தோம் அந்த நேரத்திலே அந்த கூட்டத்தை நடத்தும் பொழுது இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டமானது நாங்கள் பட்டிருப்பு தொகுதிக்கு ஒரு கூட்டமாகத்தான் நடத்துறோம் அந்த கூட்டத்துக்கு வந்தவர்களுக்கு நினைவு இருக்கும் பட்டிருப்பு தொகுதியிலே வேட்பாளர் அறிமுக கூட்டம் தான் நாங்கள் நடத்தியிருந்தோம் ஆண்டு வரும் பொழுது ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் ஆன வேட்பாருக்கான அறிமுக கூட்டம் ஒன்றை நடத்தும் அளவுக்கு எங்களுடைய கட்சியினுடைய ஆதரவு பெருமளவாக அதிக அதிகரித்திருக்கின்றதை சொல்வதிலே பெருமகிழ்ச்சி அடைவில் ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இந்த தொகுதிக்கான ஒரு கூட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கான மண்டபம் இந்த தொகுதியிலே இல்லாத காரணத்தினால் ஒவ்வொரு பிரதேச ரீதியாக இன்று மாலையிலே மண்மண திருவிழிவு பெற்று நாளை காலையிலே பட்டிப்படை நாளைக்கு மாலையிலே இந்த பெற்ற கூட்டங்களாக இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டங்களை நடத்துகிறோம் ஏன் எங்களுக்கு கட்சிக்கு ஆதரவு அதிகரித்திருக்கு சொன்னால் கடந்த காலத்தில் எங்களுடைய செயல்பாடுகளை அவதானித்து கடந்த காலத்தில் எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் செய்த மக்களுக்காக குரல் கொடுத்ததை அவதானித்து இந்த பிரதேசத்திலே தமிழ் மக்களுக்காக தமிழ் மக்களுடைய தேவைகளை உணர்ந்து தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை ஒரு சிறப்பான எதிர்காலமாக மாற்றக்கூடிய கட்சி என்றதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரும் பொழுது மக்கள் அதிக அளவாக உணர்ந்திருக்கிறார்கள் நாடு முழுவதும் இருந்த பொழுது மற்ற மாத்திரம் இலங்கை தமிழரசு கட்சியோடு இருந்தது என்றதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த இலங்கை வரைவு படத்தை பார்க்கும் பொழுது அனைவருக்கும் தெரிந்துள்ள விடே இதை பார்த்து அரசாங்கம் பெரும் அச்சத்தை அச்சத்துக்கு மத்தியில் இருக்கிறார்கள் அந்த அச்சத்துக்கு மத்தியில் இருக்கும் காரணத்தை ஒரு வழிபாடு ஆகத்தான் கடந்த ஒரு சில மாதங்களாக இந்த மாவட்டத்திலே இந்த பிரதேசத்திலே நடந்த சில விடயங்களை நீங்கள் அவதானித்தால் அந்த அச்சம் மிக தெளிவாக தெரியும் இந்த பிரதேசத்துக்கு கடந்த காலத்திலே என்பிபிக்கு ஒரு அமைப்பாளர் என்று ஒருவரை நியமித்திருந்தார்கள் உங்களுக்கு நீங்களும் அறிந்திருப்பீர்கள் என்பிபி அமைப்பாளர் ஒருவர் ஒரு நபர் இந்த பிரதேசத்தில் இருக்கும் பாடசாலைகளுக்கு செல்வது இந்த பிரதேசத்திலே இருக்கும் வைத்தியசாலைக்குள்ளே போவது இந்த பிரதேசத்தில் இருக்கும் பிரதேச சபைக்குள்ளே போறது இந்த பிரதேசத்திலே இருக்கும் போலீஸ் சென்று இந்த இல்லாட்டி ஜேவிபி நாங்கள் தான் ஆளு கட்சி நாங்கள் தான் இந்த பிரதேசத்தில் அனைத்து விடயங்களை தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில வாரங்கள் அட்டகாசம் செய்திருந்தார் இறுதியாக இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களால் அடியும் வாங்கி வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டு கடைசியிலே என்பிபியாலே அவரை திரட்டி விட்டார்கள் இந்த பிரதேசத்தை விட்டு என்றால் அவர்கள் உணர்ந்து விட்டார்கள் இந்த பிரதேசத்தில் இருந்து இந்த பிரதேசத்திலே தங்களுடைய கட்சிக்கு இந்த ஆதரவு போவதில்லை என்றதை உணர்ந்து விட்டார்கள் அண்மையில் சில விடயங்களை பார்த்திருந்தேன் இந்த குருமன்வழி மண்டூர் குருமன்வழி மண்டூருக்கான ஒரு பாதை அனைவருக்கும் தெரியும் மகளூர் என்று சொன்னால் குருமன்வழி அண்மைத்த கிராமம் இந்த குருமன்வழி பாதையை பற்றி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே இருந்து தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நாங்கள் பேசிக்கொண்டு வந்த ஒருபடியும் தான் இந்த குருபம்பேலி பாதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே இந்த குருபம்பேலி மண்டூர் பாத சேவை இலவசமாக இருந்த பாத சேவைக்கு ஒரு ஒரு நிதியொன்றை அறுவடை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை கிழக்கு அந்த காலத்தில் இருந்த ஆளுநர் முன் வந்த பொழுது அதுக்கு எதிராக மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள் தான் நாங்கள் இலங்கை தமிழக கட்சியை சேர்ந்த நாங்கள் அதனைத் தொடர்ந்து இந்த ஆர்டிடி உடன் நடத்தப்படும் இந்த குருமம்பலி பாத சேவையை புதிய ஒரு பாதையொன்றை உருவாக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்திலும் சரி மாவட்ட கூட்டங்களிலும் சரி கடுமையாக வாதிட்டவர்கள் இலங்கை தமிழக கட்சியை சேர்ந்த நாங்கள் ஆனால் ஒரு பாதை உங்களுக்கு தெரியும் ஒரு பாதையொன்றை இறக்குமதி செய்து அந்த பாதையை இந்த பிரதேசத்தை கொண்டு வருவதால் எவ்வளவு ஆழம் எடுக்கும் இவ்வளவு ஆலம் எடுக்கும் என்று உங்களுக்கு தெரியும் ஆனால் தாங்கள் தான் இந்த பாதையை கொண்டு வந்தோம் என்று சொல்லி தேர்தல் சட்டங்களை மீறி என்பிபியினுடைய பாராளுமன்ற ஒரு அன்று சென்றிருக்கின்றார் இதெல்லாம் எங்களுடைய மக்களை ஏமாற்றும் சில விடயங்களாகவே நாங்கள் பார்க்கின்றோம் கடந்த கடந்த சனிக்கிழமை எங்களுடைய மாவட்டத்தில் கூட்டம் நடந்தது அந்த கூட்டத்திலே பார்த்தால் இந்த ஒட்டுமொத்த மட்டக்கிளப்பு மாவட்டத்துக்கான ஒதுக்கீடுகளுடைய தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு வெறும் ஐம்பத்தோரு மில்லியன் ரூபா தான் இந்த மாவட்டத்துக்கான ஒதுக்கீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மட்டக்களவு மாவட்டத்துடைய அபிவிருத்தி பணிகளுக்காக என்பி அரசாங்கம் மாவட்ட ஒதுக்கிய மொத்த தொகை மில்லியன் மூடத்தொரு காசு கடந்த கடந்த காலப்பகுதியிலே நான் தனியொரு பாராளுமன்றம் பின்னராக மட்டக்களப்பு மாவட்டத்தை நானூறு மில்லியனுக்கு அதிகமான அபிவிருத்தி பணிகளை நான் தனியாக செய்திருந்தேன் அதிலே இந்த மகளூர் பிரதேசத்திலே மட்டும் மகளூர் பெரும் பிரதேசத்திலே மட்டும் மகளூர் மகளூர் முனை மகளூர் கண்ணைபுரம் மகளூர் நாகபுரம் மகளூர் நூத்தி பத்து நூத்தி பத்து பி அனைத்தும் மகளூரில் இருக்கும் சகல கிராமங்களை நான் செய்த அபிவிருத்தி மாத்திரமே அந்த காசை விட அதிகமான அபிவிருத்தியை நான் செய்திருந்தேன் கடந்த காலத்தில் மக்களுடைய அபிவிருத்தி பணிகளை நாங்கள் தான் முன்னெடுத்திருந்தோம் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களை நாங்கள் தான் முன்னெடுத்திருந்தோம் அந்த இந்த இந்த காரணங்களால் தான் எங்களுடைய கட்சிக்கு அதிகளவான ஆதரவு மக்கள் மத்தியிலே வந்திருக்கு அப்ப இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலே கூட எதிர்வர மே மாதம் ஆறாம் தேதி எங்களுடைய மக்கள் அனைவரும் அணி அணியாக திரண்டு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னத்துக்கு நேரே ஒரு புல்லடி போடுறதின் எங்களுடைய கரங்களை இன்னும் நீங்கள் ஒரு பலப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு இந்த இரவில் தந்திருக்கிறோம் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்களும் தமிழ் தேசிய தரப்பிலே இருக்கும் சில அரசியல் பிரமுகர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நாங்கள் சந்தித்திருந்தோம் நல்ல காலம் வடகு கிழக்கில் இருக்கும் தமிழ் மக்கள் எங்களுடைய கட்சிகளுக்கு வாக்களித்தார்கள் கட்சிக்கு வாக்களித்தார்கள் நரேந்திர மோடி அவர்களை அரசாங்க தரப்பால் சந்தித்த பொழுது அரசாங்க தரப்பால் ஒற்று சிறுபான்மை தமிழ் பேசும் உறுப்பினரை கூட அந்த சந்திப்பிற்கு கொண்டு போயிருக்கவில்லை என்பிபி அரசாங்கத்துக்கு மாத்திரம் தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் பாரத பிரதமரை சந்திக்கிறதுக்கு எங்களுக்கும் சில நேரம் சந்தர்ப்பம் கிடைத்திருக்காது என்றால் எங்களுடைய பிரதிகள் இல்லாவிட்டிருந்தால் என் பி பி அரசாங்கத்துக்கு மாத்திரம் வாக்களித்திருந்தால் அனைத்து சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து சென்று பிரதமரை சந்தித்திருப்பார்கள் பாரத பிரதமர் நினைத்திருப்பார் இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் மட்டும்தான் வாழ்றார்கள் என்று சொல்லி வட மாகாணத்திலே ஐந்து ஆறு ஆசனங்களை என் வழங்கியிருந்தார்கள் கிழக்கு மாகாணத்திலேயும் இரண்டு ஆசனங்கள் வளர்த்து வழங்கியிருந்தார்கள் மலையத்திலேயும் கூட அதிகளவான ஆசனங்களை தமிழ் பேசும் உறுப்பினர்களே என்பிபி மக்கள் வழங்கியிருந்தார்கள் ஆனால் என்பிபி அரசாங்கத்தினால் பாரத பிரதமரை சந்திக்க போகும் பொழுது ஒரு தமிழ் பேசும் சகோதரனை கூட அழைத்து போகவில்லை என்றது இந்த மக்கள் உணர வேண்டும் எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தப்படியால பாரத பிரதமர் சந்தித்த பொழுது எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தான் அந்த இடத்திலே பேசுவதற்கு முதலாவது சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது எங்களுடைய கட்சியிலே அந்த குழுவிலே சென்றவர்களுடைய வரிசையிலே எங்களுடைய கட்சியின் சார்பிலே கௌரவ சுமந்திரன் அவர்களை நாங்கள் அந்த பேசுவதற்காக நாலு பேர் முணங்கி கௌரவ சிறிதரன் சி வி கே சிவஜான ஐயா நான் இவர்கள் நாலு பேர் முனைந்து எங்களுடைய கட்சியின் சார்பிலே நீங்கள் இந்த விடயங்களை பிரதமருடன் முன்வைங்கள் என்று சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம் அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தேன் இந்த நாட்டிலேயே புரையோடி போயிருக்கும் தேசிய இனப்பிரச்சனைக்கான தீவு காணுவதை பற்றி ஒரு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒரு சமஸ்டி அடிப்படையில் தீர்வு வரும் என்றதை கட்சியின் சார்பில் வடக்கு எங்களுடைய அபிவிருத்திகள் இந்தியாவுடன் இருக்கும் தொடர்புகளை அதிகரிக்கக்கூடிய துறைமுகங்களை கட்டுவதைப் பற்றி விமான நிலையங்களை அதிக அளவாக ஒரு பயனடையக்கூடிய வகையாக தர முயற்சி பற்றி நாங்கள் தான் பேசியிருந்தோம் எங்களுடைய பிரதேசத்திலே தொழில் வாய்ப்புகளை அதிகரிக்கிறதை பற்றி நாங்கள் தான் பேசியிருந்தோம் இதில் எங்களுடைய மக்கள் எங்களுடைய கட்சிக்கு பாராளுமன்ற தேர்தலிலே ஸ்ரீ அந்த அந்த விஜயத்திலே அவங்களுடைய கருத்தாக அது இருந்திருக்கலாம் நாங்களும் போனபடியினால் எங்களுடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை ஜனாதிபதி பாரத பிரதமருடன் முன்வைக்க கூடியதாக இருந்தது இதுவே என்பி மாத்திரம் இருந்திருந்தால் அவங்கள் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் போல கிளீன் ஸ்ரீலங்காவில் தமிழர்கள் இல்லை ஏனே விடயங்களில் தமிழர்கள் இல்லை பாரத பிரதமர் இல்லை அவங்களுடைய நிலப்பாடை மாத்திரமே சொல்லிவிட்டு இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய இன பிரச்சனை இருக்கின்றதை கூட முற்றாக மூடி மறைச்சிருப்பார்கள் அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கு இதில் மட்டக்களவை மக்களுக்கு நாங்கள் புதிதாக சொல்லத் தேலே மண்முனத்தை நிறைவேற்ற பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சொல்லத் இல்லை அதிகமான மக்கள் எப்படியும் வாக்களிக்க போறது இலங்கை தமிழரசு கட்சிக்கு தான் அதுல எந்த மாற்றமும் இல்லை எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை இந்த பிரதேசத்திலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு போட்டியான ஒரு கட்சியே இல்லை ஆனால் இந்த தேர்தல் முறையின்படி தோல்வி அடைகிற கட்சிக்கும் சில அங்கத்தவர்கள் கிடைக்கும் அதான் இந்த தேர்தல் முறையினுடைய இருக்கும் ஒரு சிக்கல் அந்த வகையிலே இந்த முறை இலங்கை தமிழரசு கட்சி அனைத்து வட்டாரங்களுமே எண்பது வீதத்துக்கு அதிகமான வாக்களை நாங்கள் எங்கள கட்சி கெடுக்க வேண்டும் நான் சொல்லியிருந்தேன் பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுக்கு வந்த வாக்குகள் எங்களுடைய கட்சிக்கு வந்த வாக்குகள் தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்குகள் இந்த வாக்கு வங்கியை நாங்கள் அதிகரிக்க வேண்டும் எங்களுடைய மாகாண சபை தேர்தல் இலக்காக வைத்துக்கொண்டு எங்களுடைய கட்சியினுடைய மட்டங்களில் மாவட்டத்தில் வாக்கு வங்கியை நாங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் மாகாண சபை தேர்தல் வரைக்கும் பொழுது நாங்கள் அதிகரிக்க வேண்டும் அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஆக குறைந்தது மாவட்டம் முழுவதும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளாவது இலங்கை தமிரசு கட்சி எடுத்தால் தான் எங்களுடைய மாகாண சபையிலே கிழக்கு மாகாணத்திலே ஒரு தமிழர் ஒருவரை முதலமைச்சர் ஆக்கும் அந்த கனவை நாங்கள் நிறைவேற்ற முடியும் அதுக்காக நாங்கள் இன்று இருந்து இந்த ஊராட்சி மன்ற தலைமை தேர்தலில் இருந்து நாங்கள் அனைவரும் ஒன்றாசை துடைக்க வேண்டும் என்ற சொல்லுங்கள் அதே போலதான் நீண்ட நேரம் பல உரைகளை கேட்டிருக்கிறீங்களா அந்த காரணத்தில் நான் என்னுடைய உரையை முடிக்கப் போகின்றேன் இங்கே எனக்கு முன்பாக பேசிய பொழுது சில எங்களுடைய இந்த பிரதேசத்தை சேர்ந்த கலட்சியினுடைய மூத்த உறுப்பினர் சொன்னதிலும் ஒரு சில திருத்தங்களையும் சொல்ல வேண்டும் எங்களுடைய அண்ணன் கேதுராஜா அவர்கள் பேசும் பொழுது சொல்லியிருந்தார் இந்த பிரதேசத்திலே நாங்கள் எங்களுடைய மூன்று தொகுதியிலே இருந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் மூன்று பேரும் இந்த மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மூன்று பேரும் இந்த மாவட்டத்திலே அனைத்து மூல குழுக்களுக்கும் சென்று உழைக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மூன்று தொகுதியிலே வாக்களித்த மக்கள் இருக்கிறார்கள் அந்த வகையிலே நாங்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மூவரும் இந்த மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்றதை முதலாவது சொல்ல வேண்டும் இரண்டாவது உடையமாக இந்த வட்டாரத்திலே எங்களுடைய அவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வாக்கள் வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள் அதிலே ஒரு திருத்தம் இந்த வட்டாரத்திலே எங்களுடைய காந்தன் சகோதரர் அவர்களுக்கும் ரத்னேஸ்வரி டீச்சர் அவர்கள் இருவருக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வாக்குகளை இந்த மக்கள் வாக்காரத்தை போட வேண்டும் என்றதை நான் சொல்ல விரும்புகிறேன் சரிதானே ஐயா பிரச்சனை இம்முறை எங்களுடைய பிரதேசத்திலே அதிகளவான வாக்குகளை போட்டு இலங்கை தமிழரசு கட்சி இந்த பிரதேச சபையை கைப்பற்றிருக்கின்றது ஏனைய கட்சியினுடைய வேட்பாளர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்ற செய்தி மாத்திரம்தான் மே மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி என்னுடைய காதல் வர வேண்டும் அதுக்கு இந்த பிரதேசத்திலே இருக்கும் சகலரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் அணியணியாக சேர்ந்து நாங்கள் அனைவரும் உடைக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் எங்களுடைய சிறுநேசன் ஐயா சொன்னது போல பாராளுமன்றத்திலே பார்த்து எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்தவர்களை பார்த்து ஒரு நாளும் சொல்ல மாட்டார்கள் நீங்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் நீங்கள் கலைக்க கூடாது அவர் சொன்னது பொதுவாக தமிழ் தரப்பை பார்த்து எதிர்கட்சியை பார்த்து சொல்வார்கள் எங்களிடம் சொல்லும் பொழுது நாங்கள் சொல்லுவோம் நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் என் பிபி தூக்கடித்தோம் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் மட்டக்கிழப்பில் நாங்கள் மிக கம்பீரமாக சொல்றவர்கள் சேர்ந்தவர்கள் ஆனால் இந்த தேர்தல் முடிவுக்கு வந்த பிறகு நாங்கள் மூன்றாவது முறையாகவும் மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே மக்கள் உங்களை தோக்க வைத்து இருக்கிறார்கள் தயவு செய்து இந்த மாவட்டத்தை தயவு செய்து நீங்கள் எங்களுடைய கையிலே தாங்கள் வடக்கு கிழக்குரிய அபிவிருத்தியையும் வடக்கு கிழக்குரிய நிர்வாகத்தையும் தமிழ் மக்களுடைய கையிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக தமிழரசு கட்சியுடைய தாருங்கள் என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் அவர் சொல்லியிருந்தார் இந்த மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் எதிர்வர மே மாதம் ஆறாம் தேதி கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் அந்த வயலே நான் எங்க அதிகமாக பேசுவதற்கு எதுவும் இல்லை இதனைத் தொடர்ந்து நாங்கள் வேட்பாளருக்கு அறிமுகத்துக்கு போகலாம் அந்த வயல இந்த ஒழுங்குகளை செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்ல வேண்டும் மகளூர் வட்டாரத்திலே இருக்கும் வேட்பாளர்கள் எங்களிடம் தாங்கள் இந்த நிகழ்வை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி கேட்டு வாங்கின ஒரு நிகழ்வு அந்த வகையில் நீங்க சிறப்பாக அந்த நிகழ்வை நடாத்தி முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க அந்த வகையிலே இன்று இந்த வேட்பாளர்கள் அனைவருக்கும்